வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்களது குரலை கேட்டவுடன் ramadas அவர்கள் செய்த செயல் மருத்துவமனையில் நடந்த நெகிழ்ச்சிகரமான நிகழ்வு. அப்படி ramadas அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை பார்த்தவுடன் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அனைத்து கட்சிகளும் தீவிர தேர்தல் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றன.
இதற்கிடையே
இதற்கிடையே பாமகவில் ramadas அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் இடையே உட்கட்சி பூசல் நிலவி வருகிறது.
தமிழ்நாட்டு
அரசியலில் பாமகவும் மிக முக்கிய அரசியல் கட்சிகள் ஒன்றாக கருதப்படுகிறது.
இப்படிப்பட்ட நிலையில்
தற்போது தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் பாமகவில் ramadas மற்றும் அன்புமணி ஆகியோரது மோதல் விவகாரம் அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது.
இந்த நிலையில்தான்
தான் திடீரென இன்றைய தினம் பாமக நிறுவனர் ramadas அவர்களுக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது.
அந்த வகையில்
உடனடியாக அவர் சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
மேலும்
அவருக்கு ஆஞ்சியோ சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாகவும் தகவல் வெளியானது.
இதனையடுத்து
இன்றைய தினம் மருத்துவமனைக்கு வந்த அன்புமணி அவர்கள் ramadas அவர்களது உடல்நிலை குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார்.
இருப்பினும்
ramadas அவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்ததால் அவரை நேரில் சந்தித்து பேச முடியவில்லை என்று அன்புமணி அவர்கள் கூறினார்.
இந்த நிலையில்தான்
இன்றைய தினம் திடீரென தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அப்போலோ மருத்துவமனைக்கு நேரில் வந்து பாமக நிறுவனர் ramadas அவர்களை நேரில் சந்தித்து உடல்நலம் குறித்து விசாரித்தார்.
மேலும்
அவருக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சை குறித்தும் மருத்துவர்களிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேட்டறிந்தார்.
இதற்கிடையே
தன்னை சந்திக்க மருத்துவமனைக்கு வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களை பார்த்து ramadas அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
பாமக நிறுவனர் ramadas அவர்கள் அருகில் சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த அக்கறையோடு அவரது உடல்நலம் குறித்து விசாரித்தார்.
தைரியமாக
தைரியமாக இருக்குமாறும் நாங்கள் எல்லாம் இருக்கிறோம், கவலைப்படாமல் இருங்கள் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தைரியமூட்டினார்.
முதலமைச்சர்
mk Stalin அவர்களது இந்த செயலால் ramadas அவர்கள் மிகவும் உருகி போனார்.
மேலும்
முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு கண்ணீர் மல்க நன்றியும் தெரிவித்திருக்கிறார் ramadas அவர்கள்.
அப்போது
ramadas அவர்களது கைகளை இறுக பற்றி கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தைரியம் கொடுத்திருக்கிறார்.
இந்த ஒரு நிகழ்வு
அரசியல் வட்டாரத்திலும் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
கடந்த காலங்களில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறித்தும் திமுக குறித்தும் பாமக தரப்பு கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தது.
தற்போதும் கூட
அன்புமணி அவர்கள் திமுக குறித்தும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறித்தும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்.
ஆனால்
ramadas தரப்போ கடந்த சில நாட்களாகவே திமுகவிற்கு தங்களது ஆதரவை தெரிவிக்கும் வகையில் பேசி வருகிறது.
இதெல்லாம்
மறுபுறம் இருக்க பொதுவாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அரசியல் நாகரிகம் கடைபிடிக்கக்கூடியவர்.
அரசியலில்
தன்னை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய தலைவர்களாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு ஏதாவது ஒன்று என்றால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் முதலாளாக ஓடோடி சென்று நின்று அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுப்பார் முதலமைச்சர் stalin.
அல் அந்த
வகையில்தான் இன்றைய தினம் பாமக நிறுவனர் ramadas அவர்களுக்கு உடல்நலம் சரியில்லை என்று தெரிந்தவுடன் முதல் நபராக ஓடோடி வந்து அவரை சந்தித்து அவருக்கு ஆறுதலும் தைரியமும் கூறியிருக்கிறார் முதலமைச்சர் stalin.
முதல் முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றியும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை பார்த்தவுடன் கண்ணீர் மல்க அவருக்கு நன்றி தெரிவித்து நெகிழ்ந்து போன ramadas அவர்களது இந்த செயல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
கண்ணீர்.